புகாரியிலே 7503வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. சைத் இப்னு காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஒரு நாள் மழை பொழிந்தது. அப்போது அவர்கள், என் அடியார்களில் என்னை நிராகரிப்பவனும் இருக்கிறான், என்னை நம்புகிறவனும் இருக்கிறான் என்று அல்லாஹ் கூறினான் என்றார்கள். மேலும் நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறினான், என் அடியான் என்னை சந்திக்க விரும்பினால் நானும் அவனை சந்திக்க விரும்புகிறேன். அவன் என்னை சந்திப்பதை வெறுத்தால் நானும் அவனை சந்திப்பதை வெறுக்கிறேன் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் கூறினான், என் அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அதற்கேற்ப அவனிடம் நான் நடந்து கொள்வேன் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.